Chennai வர்த்தக மையத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தவெக தலைவர் விஜய் இந்த புத்தகத்தை வெளியிட்டார். முதல் பிரதியை அம்பேத்கரின் பேரன் ஆனந்த் டெல்டும்டே பெற்றுக்கொண்டார். மற்றொரு பிரதியை நீதியரசர் சந்துரு பெற்றுக்கொண்டார். விகடன் நிறுவனமும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் இணைந்து இந்த புத்தகத்தை உருவாக்கியுள்ளனர். திருமாவளவன், கி. வீரமணி, ப. ரஞ்சித் உள்ளிட்ட பலர் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த நூல் உருவாக்கியுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்ட விஜய் திமுக அரசையும் பாஜக அரசையும் கடுமையாக எதிர்த்து பேசியுள்ளார். அப்போது பேசிய அவர், இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டது எனக்கு கிடைத்த வரம். இந்த கட்டுரை நூலில் பல கட்டுரைகள் உள்ளன. என்னை மிகவும் ஈர்த்தது அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறு என்று கூறினார். அத்துடன் அம்பேத்கர் தன் வாழ்வில் அனுபவித்த சாதிய கொடுமைகளை விவரித்து பேசினார். பேச்சின் ஊடே மத்திய அரசுக்கு இரு முக்கிய கோரிக்கைகளை வைத்தார். இந்தியாவில் நடக்கும் தேர்தல்கள் நியாயமாக நடக்கிறதா என்ற சந்தேகமில்லை. ஆனால் அது நியாயமாக தான் நடக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். எனவே தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும். அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் 14ஆம் தேதியை ஜனநாயக உரிமைகள் தினம் என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதே சமயம் மத்தியில் ஆளும் பாஜக அரசையும் மாநிலத்தில் ஆளும் தமிழ்நாடு அரசையும் விமர்சித்து பேசினார். மணிப்பூரில் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மேலே ஒரு கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டில் வேங்கை வயல் என்ற ஒரு ஊர் உள்ளது. வேங்கை வயல் நிலைமையை பார்த்தால் அம்பேத்கர் வெட்கப்படுவார். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் அரசு வேங்கை வயலில் நடந்த கொடுமைகளில் எதையும் செய்யவில்லை. மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு அமைய வேண்டும். அப்போதுதான் எல்லாம் மாறும். சம்பிரதாயத்திற்காக மழை தண்ணீர் நின்று போஸ் கொடுக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் சந்தர்ப்ப சூழல்களால் நானும் அதை சில நேரங்களில் செய்ய வேண்டியிருக்கிறது. இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தாளத்தோடு முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்கள் சார்பாக நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்கள் உங்கள் சுயநலத்திற்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகள் அத்தனையும் 2026 மக்களால் மைனஸ் செய்யப்படும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களால் இன்று வர முடியாமல் போய்விட்டது. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கும் கூட்டணி கட்சிகள் சார்பில் எவ்வளவு அழுத்தம் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிகிறது. நான் இப்போது சொல்கிறேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்றைக்கு நம்மளோடு தான் இருக்கிறது என்று கூறினார். இந்நிலையில் சென்னை கொளத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 என்கிற திமுகவின் நம்பிக்கை வீணாகும் என்றும் ஒரு சிலர் அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு தேவையான பல அடுக்கடுக்கான நல்ல திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்தால் உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. வழக்கு பதிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் நீதியும் உடனடியாக பெற்று தந்து நீதி தேவனின் ஆட்சியை தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. திமுக ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்பதே மக்களின் நிலைப்பாடு.
அதை யாராவது தடுக்க முடியும் என்று நினைத்தால் அது பகல் கனவாகவே இருக்கும். எங்களுடைய நிலைப்பாடு 200 அல்ல, 234 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும். வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பாக திமுக மீது எப்படியெல்லாம் இது போன்ற அவதூறுகள் பரப்பப்படுகிறதோ அப்போதெல்லாம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திமுக தொண்டன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பான். மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலினை அரியணை ஏற்றும் வரை எங்களுடைய வேகம் குறையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் நம்மை எதிர்த்து போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழக்கும் அளவிற்கும் சுறுசுறுப்பாக நம் வேலை நடைபெறும். தமிழகத்தில் இன்னும் கால் நூற்றாண்டுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் நடைபெறும். மக்கள் செல்வாக்கோடு திமுக இருக்கிறது என்றார்.